வயல்ல நடவு நட்டு கிடக்குது, வாய்க்கால்லையும் தண்ணி இல்லை, பயிரெல்லாம் காஞ்சி போயிடும் போல இருக்கு. இப்படி விவசாயி இயங்குற நேரத்துல மழை பெய்து அவனுடைய மனசை குளிர வைக்கும். அந்த ஆற்றல் மழைக்கு உண்டு. நல்ல காரியங்களை செய்வதற்கு பயன்படுகின்ற அதே மழை அந்த விவசாயி அந்த பயிர் வளர்ந்து கதிர் முற்றி அறுப்பறுத்து களத்து மேட்டில் கொண்டாந்து போட்டு அதை அடிச்சு தூத்தி வீட்டுக்கு போய் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்திலேயோ அல்லது அறுவடை செய்யறதுக்கு முன்னாடியோ கடுமையா மழை பெஞ்சி வயல் முழுக்க தண்ணி நிறைஞ்சி அந்த பயிரை அழுக வச்சு கெடுத்துறதும் உண்டு. களத்து மேட்டில் நனைச்சி நெல்மணிகளை வீணாக்கிறதும் உண்டு. இப்படியெல்லாம் அந்த இயற்கை அதனுடைய வல்லமையை பயன்படுத்தி அதனுடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த இயற்கையை நம்ம மதிக்கணும். அதை எதிர்த்து போராடிலாம் நம்ம வெற்றி பெற முடியாது. அந்த இயற்கையை நாம மதிக்கிறோங்கிறதுக்கு அடையாளமா இயற்கையை, இயற்கை வளங்களை நாம அழிக்காம இருக்கணும். மரங்களை வெட்டுறது, நீர்நிலைகளை தூர்த்து போடுறது, மழை பெய்யறதுக்கு வாய்ப்பே இல்லாம பண்றது, இப்படிப்பட்ட அநியாயமான காரியங்களை நம்ம பண்ணக்கூடாது. அப்படி நம்ம பண்றதுனாலதான் இயற்கை சில நேரங்கள்ல சீற்றமடைந்து நமக்கு சில தொந்தரவுகளை அது கொடுத்துடுது. இந்த அருமையெல்லாம் வள்ளுவர் ஐயா உணர்ந்துதான் தன்னுடைய 15வது குறட்பாவில சொல்றாங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு மற்றாங்கே சார்வாய் கொடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படின்னு சொன்னாங்க. கெடுக்கவும் வல்லமை உள்ளது மழை. கெட்டுப்போன மனிதர்கள் தலை நிமிர்ந்து எழுவதற்கு ஆதரவாக இருப்பதும் அந்த மழையால் முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம உணரணும். வாழ்க வள்ளுவம்.